அதை ராமானுஜர் விளக்கும் போதும் ஸ்ரீபாஷ்யத்துல மனசப்தாபிகிதேன திவ்யேன சுவாபாவிகேன ஞானேன என்று குறிப்பிடுகிறார். அப்போ மனம் என்பதுதான் கருவியாக, இதயம் என்பது மனசுங்கிறதா கருவியாக இருந்து பகவானை காண வைக்கிறது. அப்ப இறைவனை காணும், இறைவனை காட்டி கொடுக்கக்கூடிய கருவியாக இருக்கக்கூடிய இதயத்து, இந்த மனசு இதயம் இருக்கே, அந்த இதயத்திலே உள்ள இருள் கெட, இருளாகி அறியாமை என்பது கெட, அது நீங்க வேண்டும், மொத்தமாக அழிய வேண்டும். அப்பதான் உள்ளத்துல இருக்க பெருமாளை சேவிக்க முடியும். உள்ளத்தே உறையும் மாலைன்னு தொண்டரடி பொடியாழ்வார் பாடினார். அடியேன் உள்ளான் என்று நம்மாழ்வார் பாடினார். கீதையிலே கண்ணபிரான் சர்வஸ்ய சாகம் ஹிருதி சன்னி விட்டகா, உன்னுடைய இதயத்திலே நான் குடிகொண்டிருக்கிறேன்னா. சாந்தோக்கிய உபனிஷத் எதிதமஸ்மின் பிரம்மபுரே தகரம் புண்டரீகம் வேஷ்ம தகரோஸ்மின் அந்தராகாசா தஸ்மின் யதந்தஸ்தத் அன்வேஷ்டவ்யம் தத்வாவ விஜிக்ஞாசித்தவ்யம்னு உள்ளத்தே உறையும் மால் என்று சாந்தோக்கிய உபனிஷத்தும் குறிப்பிட்டது. அப்ப இதயத்துல பெருமாள் இருக்கார், ஆனா அவரை சேவிக்கணும்னா இதயத்து இருள், இதயத்தில் உள்ள இருள் எல்லாம் கெட மொத்தமாக நீங்க வேண்டும். அது நீங்கணும்னா ஞானம் என்ற ஒளி அந்த தீபத்தை ஏற்றினாதான் அறியாமைங்கிற உள்ளிருள் நீங்கும். அந்த ஞானம் என்னும் நிறைவிளக்கேற்றிய பூத திருவடித்தாள்கள், அதுக்கு விளக்கேத்தினவர் யாருன்னா அவர்தான் பூதத்தாழ்வார். அதனாலதான் ரெண்டு விளக்கு. நிறைய பேர் மனசுல அந்த கேள்வி இருக்கும், பொய்கை ஆழ்வார் ஒரு விளக்கேத்தினாலே பெருமாள் காட்சி தர வேண்டித்தானே, ஏன் ரெண்டாவதா பூதத்தாழ்வார் விளக்கேத்தினார்? ஏன்னா ரெண்டு பேரும் ரோலை பிரிச்சு விட்டாலாம். இந்த வெளி விஷயம் குறித்து அறியாமை இருக்கு, அதுக்கு வெளி விளக்க நான் ஏத்துறேன்ட்டார் பொய்கை ஆழ்வார். பூதத்தாழ்வார் என்ன சொன்னார்? உள் விஷயம் குறித்தும் அறியாமை இருக்கு, உள்ள இருக்கிற பெருமாளை புரிஞ்சுக்காம இருக்கும், அதுக்கு உள் அறியாமை இருள் நீங்க உள் விளக்க நான் ஏத்துறேன்னு பிரிச்சு வச்சுட்டு வெளி விளக்கை பொய்கை ஆழ்வாரும் உள் விளக்கை பூதத்தாழ்வாரும் ஏத்திருக்கா. அப்ப பூதத்தாழ்வார் ஏத்திய விளக்கு எதுன்னா ஞானம் என்னும் ஞானமே வடிவான ஞானம்னு சொல்லக்கூடிய நிறை விளக்கு. நிறைனா பூர்ணமான அர்த்தம். நிறை விளக்குனா பரிபூர்ணமான தீபத்தை ஏற்றிய ஏற்றி வைத்தவர் பூதத்தாழ்வார். ஏன்னா அந்த ஞானம் என்பதுதான் இந்த அறியாமையை போக்கும். அதனால பூதத்தாழ்வார் என்ன பண்ணார்? அன்பே தகழியா ஆர்வமே நெய்யாக இன்புருகு சிந்தை இடுதிரியா நண்புருகி ஞான சுடர் விளக்கேற்றினேன் நாரடர்க்கு ஞானத்தமிழ் புரிந்த நான் என்று அன்பே தகழியா. இது எல்லாமே பாருங்க உள் விஷயம், வெளிப்பொருளே கிடையாது. அன்பே தகழியா, மனசுக்குள்ள இருக்க அன்பு பக்தி இருக்கே, பக்தியை ஒரு அகல் விளக்காக ஆக்கினார். ஆர்வமே நெய்யாக, பெருமாளை சேவிக்கணுங்கிற ஆசை ஆர்வம் இருக்கே, அதை நெய்யாக விட்டார். இன்புருகு சிந்தை இடுதிரியா, சிந்தனையே திரியாக ஆக்கினார். நண்புருகி ஞான சுடர் விளக்கேற்றினேன், ஞானத்தையே தீபமாக ஆக்கினார்.